அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளுக்கு பல புதிய பொருட்கள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்னென்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்னென்ன புதிய பொருட்கள் ரேஷன் அட்டைக்கு கொடுக்க போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் தீபாவளி பரிசு தொகுப்பு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பல இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளி பண்டிகை மட்டுமே இல்லாமல் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல இலவச பொருட்களும் பல புதிய திட்டங்களும் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் கண் கருவிலை சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் அனைத்து மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் இந்த திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இப்போ தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசண்டாக தேங்காய் எண்ணெய் வந்து மக்களுக்கு மிகவும் உபயோகப்படுத்தக்கூடிய வகையில் உள்ளதாக அனைத்து மக்களுக்கும் இந்த பொருட்கள் விலை மலிவாக கொண்டு சேர்க்கப்படும் என்பதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளில் இந்த பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பாமாயில் வந்து தட்டுப்பாடு ஏற்படுவதன் காரணமாக இந்த புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வர உள்ளது. அன்றைய நாட்களுக்கு குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பல புதிய பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் போது விலைவாசி உயர்வை கணக்கில் கொண்டு ஏழை எளிய மக்கள் நலன் கருதி தமிழ்நாடு அரசின் ரேஷன் கடையில் அத்தியாவசிய பொருட்களை தீபாவளிக்கு தொகுப்பாக வழங்கப்பட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இனிப்பு மற்றும் கார பொருட்கள் பல இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்னும் ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்குள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.